எதிர் வீட்டு பெண்ணிடம் பேச சென்ற ஜோ தன் பின்னாலில் நின்று யாரோ நில் என கூறும் சத்தம் கேட்கவே அப்படியே நின்று விட்டாள். பிறகு திரும்பி பார்த்த ஜோ வெளியே கோகிலா நின்று கொண்டிருப்பதை பார்த்தாள். அங்கேயே நின்றபடி, சொல்லுங்கம்மா, என்ன விஷயம் என்று கேட்க, நீ கொஞ்சம் இங்க வாமா, உன்கிட்ட பேசணும்னா நான் வீட்டில இருந்து ஓடி வரேன் என்றாள் கோகிலா. ஜோ உடனே கேட் அருகே வந்தபடி, வீட்ல இருந்து ஓடி வரீங்களா, என்னாச்சுமா, அப்படி என்ன விஷயம் என்று ஜோ கேட்க, கோகிலா தன் கண்களிலேயே ஜோவிற்கு பின்னால் ஆபத்து இருப்பது போல சைகை செய்து கொண்டே, கொஞ்சம் வாமா, உன் வீட்டில் உட்கார்ந்தபடியே பேசலாமே என்று கூறினாள். நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியலையேம்மா, என்ன விஷயம்னு கொஞ்சம் தெளிவாக தான் சொல்லுங்களேன் என்று ஜோ பேசி கொண்டிருக்கும் போதே அவளது முதுகிற்கு பின்னால் யாரோ நடந்து வரும் சத்தம் கேட்டது. தன் பின்னால் காலடி சத்தம் கேட்டதும் எதிர்வீட்டு பெண்தான் எழுந்து வருகிறாள் போல என நினைத்தபடி ஜோ திரும்பி பார்க்க போனாள். ஆனால் அவள் திரும்புவதற்குள் கோகிலா ஜோவின் கையை பிடித்து சற்று வேகமாக இழுத்து வெளியே அழைத்து வந்தாள். கோகிலாவின் பிடி மிக வலுவாக இருந்ததால் அவளது பிடியிலிருந்து ஜோவினால் வெளிவரவோ இல்லை திரும்பி பார்க்கவோ முடியவில்லை. ஜோவின் கையை இழுத்தபடியே ஜோவின் வீட்டிற்குள் அவளை அழைத்து போன கோகிலா உள்ளே வந்ததும் தான் கையை விட்டாள். அதே சமயம் ஜோவின் பின்னால் நடந்து வந்த அந்த எதிர்வீட்டு பெண் என ஜோ நினைத்த அது எதிர்வீட்டு கேட் அருகே வந்து நின்றிருந்தது. அதன் முகத்திலிருந்து ரத்தம் வழிந்து வந்து கொண்டிருக்க அதை தன் நீளமான நாக்கை வெளியே நீட்டியபடி குடித்து கொண்டிருந்தது. அவ்வாறு ரத்தத்தை குடித்து கொண்டே ஜோ போவதை பார்த்து கொண்டிருந்தது அது. அவள் தப்பவிட்ட காரணத்தினாலோ என்னவோ ஏக்கமான பெருமூச்சு ஒன்றை விட்டபடி வீட்டிற்குள் சென்று விட்டது அது. ஜோவை வீட்டிற்குள் அழைத்து சென்ற கோகிலா, எதிர் வீட்டுக்கு எப்பவுமே போயிராத, அது உனக்கு தான் ஆபத்து என்றாள். தன்னை முரட்டுத்தனமாக பிடித்து அழைத்து கொண்டு வந்த காரணத்தினாலோ என்னவோ ஜோ அதற்கு எந்த பதிலுமே சொல்லாமல் முறைத்தபடியே நின்றாள். ஜோவின் கோபத்தை புரிந்து கொண்ட கோகிலா அவளின் அருகே சென்று அவளது தலையை கோதிவிட சென்றாள். ஆனால் ஜோ உடனே அவளிடமிருந்து விலகி நகர்ந்தாள். கோகிலா அதற்கு பதிலாக புன்னகை மட்டுமே புரிந்தபடி, சரிம்மா, நான் அப்புறமா வரேன், நீ ரெஸ்ட் எடு, எதிர் வீட்டுக்கு மட்டும் எப்பவுமே போயிடாத என மீண்டும் எச்சரித்த கோகிலா அங்கிருந்து நகர்ந்தாள். கோகிலா அங்கிருந்து வெளியே செல்லும் போது ஜோவிற்கு அது தோன்றியது.
இந்த அம்மாவுக்கு நம்ம வீட்டில் நடக்கிற அமானுஷ்ய சம்பவங்களுக்கான காரணம் தெரிஞ்சிருக்குமோ? ராத்திரியில எதுவும் பிரச்சனை இல்லையான்னு வேற கேட்டாங்களே, அமானுஷ்யத்தை பத்தி தான் கேட்டிருப்பாங்களோ என நினைத்த ஜோ அவர்களிடமே கேட்டு பார்க்கலாமே என நினைத்து கொண்டு வேகமாக வீட்டை விட்டு வெளியே வந்தாள். அப்போது கோகிலா எதிர் வீட்டு கேட்டை திறந்து அவ்வீட்டிற்குள் செல்லுவது ஜோவிற்கு தெரிந்தது. கோகிலா எதிர் வீட்டுக்குள் செல்வதை பார்த்ததும் அதிர்ந்த ஜோ அப்படியே நடந்து சென்று எதிர் வீட்டின் முன்னால் நின்றாள். அட, என்ன இந்த அம்மா நம்மளை இந்த வீட்டுக்குள்ள போக வேண்டான்னு சொன்னாங்க, ஆனா இவங்களே இந்த வீட்டுக்குள்ள போறாங்க என நினைத்த ஜோ தானும் உள்ளே செல்லலாமா என யோசித்தாள். அப்போது கோகிலாவின் எச்சரிக்கை ஞாபகம் வரவே வெளியேவே நின்று காத்திருக்க தொடங்கினாள். நீண்ட நேரமாகியும் கோகிலா வராததால், சரி நாம இன்னொரு தடவை அவங்கள பார்த்து பேசிக்கலாம் என நினைத்தபடி தன் வீட்டிற்குள் செல்ல திரும்பிய ஜோ எதிர் வீட்டு கேட் திறக்கும் சத்தம் கேட்கவே அப்படியே நின்றாள். எதிர் வீட்டு கேட்டை திறந்தபடி கோகிலா வெளியே வந்தாள். எங்கம்மா, நீங்க மட்டும் அந்த வீட்டுக்குள்ள போலாமா என்று ஜோ கேட்க கோகிலா அதற்கு பதில் ஏதும் சொல்லாமல் மர்மமான புன்னகை ஒன்றை புரிந்தாள். பதில் சொல்லுங்கம்மா, அப்புறம் ராத்திரியில எதுவும் பிரச்சனையான்னு கேட்டீங்களே, எதுக்கு அப்படி கேட்டீங்க? எங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா என்று ஜோ கேட்க மீண்டும் புன்னகையை தந்த கோகிலா, இது எல்லாத்துக்கும் பதில் உங்க வீட்டுக்கு வர்ற ஃபாதர் சொல்லுவாரு என்று கூறவும் அதை கேட்டவுடன் ஜோ ஒரு கணம் திகைத்துதான் போனாள். ஃபாதர் வரப்போறது உங்களுக்கு எப்படிமா தெரியும் என்று ஜோ கேட்க, அது எல்லாம் நான் இன்னொரு நாள் சொல்றேம்மா, முதல்ல நீ வீட்டுக்குள்ள போ, அது வெளியே வரப்போகுது என்று கோகிலா அப்படி சொல்லி முடித்ததும் எதிர் வீட்டிலிருந்து வித்தியாசமான சத்தம் ஒன்று கேட்டது. சத்தம் கேட்டதும் முதல்ல நீ உள்ள போ என கத்திவிட்டு அங்கிருந்து வேகமாக நடந்தாள் கோகிலா. இல்லை இல்லை, வேகமாக ஓடினாள். ஜோ ஒன்றுமே புரியாமல் கோகிலா ஓடுவதையே பார்த்து கொண்டிருந்தாள். எதிர் வீட்டில இருந்து எது வரும்னு கோகிலாமா சொல்லிட்டு இப்படி ஓடுறாங்க என நினைத்த ஜோ தானும் அங்கே நிற்பது ஆபத்தென்பதை உணர்ந்தாள். உடனே வேகமாக தன் வீட்டிற்குள் செல்ல அங்கிருந்து நகர்ந்தாள். அப்போது காற்று வேகமாக வீச தொடங்கியது. ஜோ நடக்க முடியாமல் தடுமாறியபடியே தன் வீட்டு கேட்டை திறந்து ஒரு வழியாக உள்ளே சென்றாள். அப்போது எதிர் வீட்டு கதவு தடார் என்ற சத்தத்துடன் திறந்து கொண்டது. ஜோவின் அடிமனம் திரும்பாதே என எச்சரிக்கவே வேக வேகமாக தன் வீட்டிற்குள் சென்று விட்டாள். உள்ளே சென்றதும் கோகிலா சொன்ன விஷயங்களை நினைத்து பார்த்தாள் ஜோ. என்ன இது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எதிர் வீட்டுக்கு போக வேணான்னு அவங்க தான் சொன்னாங்க, ஆனா அவங்களே உள்ள போறாங்க. ஃபாதர் வரப்போற விஷயத்த கூட கரெக்டா சொல்றாங்களே. எதிர் வீட்டுல இருந்து அது வரும்னு வேற சொன்னாங்களே, எது வரும்? எதுக்காக கடைசியா வேகமா வேற ஓடுனாங்க? நம்ம உள்ள வரும்போது கூட காத்து வேகமா வீசி எதிர் வீட்டு கேட் திறந்துச்சே, என்னவா இருக்கும்? இவ்வாறெல்லாம் நினைத்த ஜோ, ச்சே எத்தனை குழப்பம் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து என நினைத்து கொண்டு தன் அறைக்கு ஓய்வெடுக்க சென்றாள். அன்றைய நாள் ஒருவாறு கடந்து போயிருந்தது. மறுநாள் காலையில் ரித்திக் கிளம்பி போனதும் ஃபாதருக்கு ஃபோன் செய்த ஜோ அவரை உடனடியாக கிளம்பி வர சொன்னாள். ஃபாதரும் தனது வருகையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து உடனடியாக வருவதாக கூறினார். ஜோ ஃபாதரின் வருகைக்காக காத்திருக்க தொடங்கினாள். சிறிது நேரத்திற்கு பிறகு வீட்டுக்கு வெளியே கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டதும் ஜோ வேகமாக வீட்டிற்கு வெளியே சென்றாள். வெளியே ஃபாதரும் அவரின் உதவியாளர் ஒருவரும் காரிலிருந்து இறங்கி எதிர் வீட்டை கை காட்டியபடியே பேசிக் கொண்டிருந்தனர். ஜோ ஃபாதரின் அருகில் வேகமாக சென்றாள். அவரிடம் ஆசிர்வாதம் வாங்கிய ஜோ, ஃபாதர், அது எதிர் வீடு, இதுதான் நம்ம வீடு என தன் வீட்டை காட்டினாள். ஃபாதர் அதற்கு மெல்லிய சிரிப்பொன்றை மட்டும் பதிலாகவே தந்தார். அவரின் சிரிப்புக்கான காரணம் புரியாத ஜோ, உள்ள போகலாம் வாங்க ஃபாதர் என்றாள். ஃபாதரும் தலையை அசைத்தபடி உள்ளே நடக்க அவருடன் அவரது உதவியாளரும் உள்ளே நடந்தார். இரண்டு மூன்று அடி முன்னே நடந்த ஃபாதர் அதற்கு மேல் நடக்காமல் அப்படியே நின்றார். ஜோ வீட்டு வாசல் அருகே சென்றதும் தான் ஃபாதர் வரவில்லை என்பதை உணர்ந்து திரும்பினாள். ஃபாதர் கேட்டிலிருந்து சிறிது தள்ளி நின்றபடி வீட்டை சுற்றிலும் பதட்டமாக பார்த்து கொண்டே அவ்வப்போது தன் கையில் உள்ள சிறிய அளவிலான சிலுவையை உயர்த்தி காட்டிக் கொண்டிருந்தார். ஜோ ஃபாதரின் அருகே சென்று, என்னாச்சு ஃபாதர் என்று கேட்கவும், ஒன்றும் இல்லம்மா, நீ இங்கேயே இரு, நாங்க உள்ள போய் பார்த்துட்டு வரோம் என கூறி உள்ளே சென்றார். பிறகு தன் மனதில் ஏதோ ஒன்று தோண தன் கையிலிருந்த சிலுவையை ஜோவிடம் கொடுத்துவிட்டு உள்ளே சென்றார். உள்ளே செல்லும் போதே தன் உதவியாளரிடம் கையில் உள்ள தீர்த்தத்தை தெளிக்க வேண்டாம் என்பது போல சைகையை செய்து கொண்டே உள்ளே சென்றார். உள்ளே சென்ற சிறிது நேரத்தில் ஃபாதரின் உதவியாளர் வேகமாக வெளியே ஓடி வருவது ஜோவிற்கு தெரிந்தது. ஜோ பதட்டமாக உதவியாளரின் அருகே சென்றாள். என்னாச்சு என கேட்க ஜோவை சீக்கிரமா உள்ள வாங்க என கூறிவிட்டு அந்த உதவியாளர் வேகமாக உள்ளே சென்றார். அவரை பின்தொடர்ந்து ஜோவும் வேகமாக உள்ளே போனாள். உள்ளே போன ஜோவுக்கு ஃபாதர் பின்கதவை திறந்து வெளியே நிற்பது தெரிந்தது. அவர் அருகே பதட்டப்பட்டபடியே சென்ற ஜோ, என்னாச்சு ஃபாதர் என்று கேட்டாள். ஃபாதர் அவளுக்கு பதில் ஏதும் சொல்லாமல் கையை மட்டும் உயர்த்தி வெளியே ஏதோ ஒன்றை காட்டிக் கொண்டிருந்தார். ஜோ ஃபாதர் காட்டியதை பார்த்து அதிர்ச்சியில் வாயை பிளந்து கொண்டு நின்றாள்.